ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Green World Foundation இல் silver plan, diamond plan already ரெண்டு பிளான் வந்து போயிட்டுருக்கு. சில்வர் பிளான் பார்த்திங்கன்னா 4 லெவலும், டைமண்ட் பிளான் பார்த்திங்கன்னா 2 லெவலுமே 1000 ருபீஸ்க்கு ப்ளஸ் 200 ருபீஸ்க்கு ரெண்டுமே போயிட்டுருக்கு. ஒளிவு மறைவு இல்லாமல் யார் யாருக்கு எங்கெங்கே கரெக்டாக போகணுமோ ஃபஸ்ட்டு அட்மின் ஐடியிலேருந்து எல்லா ஐடிக்கும் யார் யாருக்கு எவ்வளோ அமௌண்ட் போயிருக்கு ஷோ பண்ணுற ஒரே ஒரு நிறுவனர்னால் நம்ம ரவீந்திரன் சார் மட்டும்தான். Green World Foundation உடைய ஃபவுண்டர் அண்ட் பிரசிடெண்ட் வந்து ரவீந்திரன் சார். அவர் எந்த இதுவும் இல்லாமல் ஜெனுவனாக எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணுன்றதுக்காக தான் ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அந்த சில்வர் பிளான், டைமண்ட் பிளான் அங்கங்கே ஸ்டக்காகி நிற்கிறதால தான் இப்போ சில்வர் மினி 2 கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்னென்னா சில்வர் பிளான் 2ல் வந்து என்னென்னா இதுவும் 200 தான் நீங்கள் உதவி செய்ய போகிறீங்க. இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? இதில் என்னென்னா நீங்கள் ஃபஸ்ட்டு 200 ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா, அவ்வளோதான். ஃபஸ்ட் ரவுண்டில் உங்களுக்கு 200 மட்டும்தான் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். மீதி நாலுமே ஆட்டோ அப்கிரேட் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு 800 ருபீஸ் வந்து கிடைக்கும். 4 பேர்கிட்டேருந்து 200 200 ஒரு 800 ருபீஸ் கிடைக்கும். அதில் வந்து ஸ்பான்சருக்கு 400 அனுப்பிடுவீங்க, ட்ரஸ்ட்டுக்கு 200 அனுப்புவீங்க, ஒரு க்ளோனிங் ஐடி க்ரியேட் பண்ணிவிடுவீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு 200 வரும், அதுக்கு இன்னொரு க்ளோனிங் ஐடி க்ரியேட் பண்ணிவிடுவீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் 6 பேர்கிட்டேருந்து 7 பேர்கிட்டேருந்து 200 ரூபாய் வருமா 1400 வரும். அது டைமண்ட் பிளானுக்கு ஒரு ஐடி 1000 ருபீஸ் அனுப்பிச்சிங்கன்னா டைமண்ட் பிளானும் உங்களுக்கு ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அதில் டைமண்ட் பிளான் பார்த்தீங்கன்னா 3 6 தான் சீக்கிரமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும் எல்லாருக்குமே. அந்த பிளான்லேயே ஜாயின் தெரியாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது மூலமாக உங்களுக்கு 2 பிளானில் ஜாயின் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. சில்வர் மெயின் பிளானில் வாய்ப்பு இருக்குது, 1.5 லட்ச ரூபா கிடைக்கும். டைமண்ட் பிளானில் 10,000 ரூபாய் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. மீதி 400 இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சில்வர் மெயின் பிளான் இருக்குது பார்த்தீங்களா, அதில் 2 ஐடி நம்ம மேனுவலாக போட போகிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு 12 பேர்கிட்டேருந்து 200 ரூபா நம்மளுக்கு வரும், 2400 ரூபா அது நம்ம அக்செப்ட் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? அது நம்மளுக்கு தான். இப்போது நம்ம 200 ரூபா போட்டோம், 2600 ரூபா நம்மளுக்கு வந்திருக்கு. அதில் 200 ரூபா போக 2400 ரூபா நமக்கு வருமானம் கிடச்சிரும். ப்ளஸ் டைமண்ட் பிளானில் ஒரு ஐடி ஃப்ரீயாகவே கிடச்சிரும். சில்வர் மெயின் பிளானில் 2 ஐடி ஃப்ரீயாக கிடச்சிரும். இதில் நம்மளுக்கு 2 க்ளோனிங் ஐடியும் கிடச்சிரும். இந்த க்ளோனிங் ஐடிக்கு நம்ம வந்து ரெஃபரல் கொடுக்கணும் அவசியம் இல்லை. மெயின் ஐடிக்கு மட்டும் நீங்கள் 2 ரெஃபரல் கொடுக்கணும். ஓகேங்களா? 200 ரூபான்றதால கண்டிப்பாக உங்களால் எல்லாருமே ரெஃபரல் கொடுக்க முடியும். தயவுசெய்து இந்த ட்ரஸ்ட்டுக்கு போகிறது இதெல்லாம் அப்கிரேட் பண்ணாமல், ஏன்னா இதெல்லாம் அப்கிரேட் பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்த இன்கம் வர மாதிரி தான் செட் பண்ணியிருக்காங்க. சில பேர் வந்து முத்தையான்றவர் வந்து எல்லா பிளான்லேயும் வந்துட்டு அதை எடுத்துகிட்டு போயிடுறாரு. இப்போ நம்ம ஃபஸ்ட் இதுலேயே 200 ரூபா போட்டு 1000 ரூபா வந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போயிடுறாங்க இல்லையா, அது இருக்கக்கூடாதுன்ட்டு தான் இந்த மாதிரி கான்செப்ட்டு வச்சு ஜெனுவனாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா?
நம்ம 200 ரூபா கொடுக்கறதால நம்மளுக்கு 2600 ரூபா கிடைக்கிது. உண்மையாகவே கிடைக்கும். இதில் வாரத்தில் 3 நாள் நம்மளுக்கு வந்து டெலிகிராம் மீட்டிங் நடக்கும். ரவீந்திரன் சார் இருப்பார். நீங்கள் எந்த கொஷின் கேட்டாலும் உங்களுக்கு அந்த விடை வந்து கரெக்டாக கொடுப்பார். நீங்கள் என்ன என்ன டவுட்ஸ்னாலும் கேட்கலாம். மற்ற மீட்டிங்கில் போய்ட்டு உங்களால் டவுட்ஸ் கிளியர் பண்ண முடியாது. டவுட்ஸ் கேட்டாலும் உங்களுக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க. நிறைய இஷ்யூஸ் இருக்குது மற்ற பிளான்லலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே உங்களுக்கு எந்த இஷ்யூஸும் இருக்காது, ஜெனுவனாக இருக்கும். மற்ற இடத்துல போய்ட்டு நீங்கள் ஆர்டர் வைஸ் அட்மின்லேருந்து நீங்கள் கேட்டு பாருங்கள், யார் யாருக்கு என்ன எவ்வளோ பேருக்கு, யாருமே ஷோ பண்ண மாட்டாங்க. நீங்கள் வேணால் நீங்கள் பழைய நீங்கள் எத்தனை பேர் பிளானை ஜாயின் பண்ணியிருப்பீங்க, அங்கே நீங்கள் தயவு கேட்டு பாருங்கள். ஜெனுவனாக பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க, ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குன்னுவாங்க, வெளிப்படையாக இருக்குன்னுவாங்க. பட் கேட்டிங்கன்னா அவங்க யாரும் ஷோ பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட் ஐடி அட்மின் ஐடிலேருந்து யார் யாருக்கெல்லாம் போயிருக்குன்னு ஷோ பண்ண மாட்டாங்க. சில இடத்துல அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் மேனுவலாக அனுப்புறது நடந்துட்டு தான் இருக்குது. இங்கே அப்படி கிடையாது. ஒளிமுறை இல்லாமல் மனசு ரவீந்திரன் சார் வந்து அவ்வளோ ஜெனுவனாக பண்ணுறாரு. ஓகேங்களா? இப்போ இல்லைனாலும் எப்போவுமே எல்லாருக்குமே கிடச்சிரும். ஓகேங்களா? இதில் நிறைய பேர் மீட்டிங் வந்து அட்டன் பண்ணுறதில்ல இல்லையா? ஏன்னா மற்ற கான்செப்டில் அட்டன் போய் ஜாயின் பண்ணதால் அங்கேயும் போகக்கூடாதுனால சில பேர் பயத்தில் இருக்காங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க அது ஒன்று இருக்குது. இங்கே வந்து அப்படிலாம் எந்த கண்டிஷனும் கிடையாது. நீங்கள் எந்த இதில் வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இங்கே மட்டும்தான் இருக்கணுன்ற அவங்கள ஒரு இடத்துல போய் அடைச்சி வைக்கவே மாட்டோம். நீங்கள் ஃப்ரீயாகவே இருக்கலாம். சுதந்திர நாடு, சுதந்திரமாக தான் இருக்கணும். ஒரு இடத்துல போய் அடைச்சி வச்சுட்டு இருக்கிறது நம்ம அடிமைத்தனப்படுத்துகிற மாதிரி, அது வந்து நம்ம green World Foundation இல் இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் எப்போ உங்களால் முடியுமோ நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண உங்களுக்கு ஸ்பான்சரும் 400 கம்பல்சரி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். 10 பேர் நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 4000 ரூபாய் ஆயிடுச்சு. 200 ரூபாய் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணுறதால 4000 ரூபான்றதே பெரிய வருமானம் தான். நீங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஆசைப்பட்டு எத்தனையோ பணத்தை இழந்திருப்பீங்க. பட் இங்கே சின்ன சின்ன அமௌண்ட் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். 2 ரெஃபரல் இதில் விழும், நிறையா ரெஃபரல் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதில் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய பிளான் ரெஜிஸ்ட்ரேஷன் 3 இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி லாகின் தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சில்வர் பிளானுக்கு GWன்னு வரும் இல்லையா? இதில் வந்து SWன்னு தான் வரும். ஓகேங்களா? அந்த லாகின் லிங்க்கில் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. நீங்கள் எந்த லீடர்கிட்ட ஜாயின் பண்ணியிருந்தாலும் நீங்கள் யார்கிட்ட வேணால் உங்கள் ஐடி போட்டுக்கலாம். 10 ருபீஸ் பின்னு வாங்கிட்டு தான் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்படி எதுனா டீட்டெயில்ஸ் உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு உங்களுடைய பேர், மொபைல் ஐடி, சரி email ID, mobile number, GPay number இல்லைனா ஃபோன்பே நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த நிமிஷமே வந்து உங்களுக்கு வந்து ஐடி க்ரியேட் பண்ணி தரப்படும். ஓகேங்களா? என்னோடய வாட்ஸ்அப் நம்பர், Telegram channel எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். யாருக்கெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணணுன்னு நினைக்கிறீங்களோ, தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன் நீங்கள் சில்வர் பிளானில் ஒரு லீடர்கிட்ட ஜாயின் பண்ணியிருப்பீங்க, அந்த லீடர்கிட்டேருந்து உங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட தான் இதில் சில க்ரீன் வேர்ல்டில் ஜாயின் பண்ணணுன்னு கிடையாது. அதில் பிளானு நீங்கள் யாருக்கிட்ட வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா பிங்க் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் டீட்டெயில்ஸு கொடுத்த உடனே பின் நம்பரை இப்படி போட்டு செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து பின் வேல்யூ கொடுத்துரும். அவ்வளோதான், நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் உடனே முடிச்சிடலாம். நீங்கள் யாருக்கு அனுப்பணுமோ அனுப்பிச்சிட்டு நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு எப்போ அந்த 200 ரூபா வருமோ அது உங்களுக்கு தான். நீங்கள் அப்கிரேட் பண்ண தேவையே இல்லை. செகண்ட் லெவல் வர்றப்போ தான் அந்த ட்ரஸ்ட்டுக்கு ப்ளஸ் ஸ்பான்சருக்கு அப்புறம் என்னென்னா ஒரு ரீபர்த் ஐடி நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ரீபர்த் ஐடி அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக முடிக்க முடிக்க தான் அடுத்த பேமெண்ட் வரும். ஒரு இடத்துல போய் நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வராது. இதில் அதுதான் வச்சுருக்கோம். அதனால் எந்த இஷ்யூஸும் இல்லாமல் நீங்கள் தைரியமாக இதில் கொண்டு போகலாம். இதில் ரவீந்திரன் சார் மாதிரி யாருமே ஜெனுவனாக எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ண முடியாது. நீங்கள் எந்த பிளானில் வேணா இருங்க, யாருக்கிட்ட வேணால் நீங்கள் மீட்டிங் அட்டன் பண்ண, அங்கே போய் இதை சில விஷயம் கேட்டு பாருங்கள், அவங்க தரமாட்டாங்க. ஆனால் ரவீந்திரன் சார் உங்களுக்கு எல்லாமே க்ளீனாக ஷோ பண்ணுவார். யாருக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் போயிருக்கு, ஃபஸ்ட் லெவல்லேருந்து யாருக்கு போகுதுன்ற டீட்டெயில்ஸ் வரைக்கும் நம்ம குரூப்பில் போட்டிருக்காரு. ஓகேங்களா? அதனால் பயப்படாமல் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். மற்ற இடத்துல போய் நிறையா அமௌண்ட்டு கொடுத்து லாக் ஆகி நிற்கிறீங்க. இதில் 200 ரூபா கொடுக்குறதால உங்களுக்கு 3 பெனிஃபிட் இருக்குது. சில்வர் பிளானில் உங்களுக்கு 2 ஐடி கிடைக்கும். சில்வர் மினி பிளான் 3லேயும் 2 க்ளோனிங் ஐடி ஃப்ரீயாக கிடைக்கும் ரெண்டாவது முடிக்கப்போ. அப்புறம் டைமண்ட் 1000 ருபீஸ் பிளானில் உங்களுக்கு ஃப்ரீ ஐடி கிடைக்கும். ஓகேங்களா? மற்ற கான்செப்டில் இல்லாதது நம்மளுக்கு இதில் புதுசாக இருக்குது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. டைமண்ட் பிளான் ஒன்றுமே இல்லைங்க. 3 லெவல் 3 6 தான். ஃபஸ்ட் லெவலில் 3 பேர், ரெண்டாவது லெவலில் 6 பேர். ஓகேங்களா? அது எல்லாமே மேனுவலாகவே நம்ம மாற்றிருக்கோம். எல்லாமே ஆட்டோ அப்கிரேட் வர்ற மாதிரி வச்சாச்சு. அதனால் எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? என்ன டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு எப்போ வேணால் நீங்கள் கால் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.